Hi friends, welcome to JD Nice Day. இன்றைக்கி வீடியோவில் நரைமுடிக்கான சொல்யூஷனாக ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் எல்லாமே இயற்கையான பொருட்களை வச்சு ஒரு ஹேர் டை ரெடி பண்ணலாம். இந்த ஹேர் டையில் நம்ம ஆட் பண்ணுற ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திக்கான பிளாக் கலர் தரும். உங்களுடைய அந்த ஒயிட் ஹேர் எல்லாமே மறைஞ்சி நல்ல அடர் கருமையாக மாறும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே சூப்பரான ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் பார்ப்பீங்க. இந்த ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலாம், இதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஹேர் டைக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். இந்த வாழைத்தண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நமக்கு தேவைப்படாது. ஒரு 2 பீஸ் மட்டும் இதில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் அந்த மேலே ஒரு லேயர் வரும் இல்லைங்களா, அது தேவையில்லை, அதை எடுத்துடுறேன். உள்ளே இருக்கக்கூடிய அந்த தண்டு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரியும், அந்த வாழைத்தண்டோட சாறு வந்து நம்ம துணியில் பட்டாலோ இல்லை கையில் ரொம்ப நேரம் பட்டாலுமே அது அப்படியே கரை பிடிச்சிரும். அதே மாதிரி இதை கட் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சாலே இந்த கலரும் மாறிடும், இந்த தண்டோட கலரே மாறிடும். ஸோ இந்த ஒரு இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா இந்த டையோட கலர் நல்லா ரிலீஸ் ஆகிறதுக்கும் நல்ல ஒரு திக்கான ஒரு ஜெட் பிளாக் கலர் தர்றதுக்குமே ஹெல்ப் ஆகும். இப்போ இந்த வாழைத்தண்டு ஒரு 3 பீஸ் வந்து பெருசாக கட் பண்ணியிருந்தேன். இது சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 5 கிராம்பு எடுத்திருக்கேன். கிராம்பு லவங்கம்னு சொல்லுவோம். ஸோ இந்த கிராம்பையும் இது கூட சேர்த்துக்கிறேன். கிராம்பு யூஸ் பண்ணும்போது ஹேர் டை போடும்போது இந்த தலைவலி, தலையில் நீர் கோர்த்துக்கிறது, அது மட்டும் இல்லாமல் ஸ்கேல்பில் ஏதாவது இச்சினஸ் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் கருஞ்சீரக பொடி, பிளாக் சீடு, கலோஞ்சி சீடுன்னு சொல்லுவோம். நீங்கள் பொடியாகவும் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா முழுசாக கருஞ்சீரகம் அப்படியேவும் இது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் கருஞ்சீரகம் பொடியாக ஆட் பண்ணாமல் அப்படியே சேர்க்குறீங்க, முழுசாக சேர்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் கருஞ்சீரகம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வாழைத்தண்டும் இந்த கிராம்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சீக்கிரமாக அரைப்படாது, கொஞ்சமான குவான்டிட்டி நம்ம சேர்க்கறதுனால. இப்போ இது மூணுமே வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, ஏன்னா இந்த வாழைத்தண்டுலேருந்து அந்த சாறு கிடைக்கும் நமக்கு. ஸோ அதனால் அப்படியே வந்து நீங்கள் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது இந்த அளவுக்கு நல்லா திக்காக அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி நான் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த வாட்டர் கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் டீ பவுடர் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. டீ தூள், காஃபி தூள் எது வேணாலும் சேர்க்கலாம். டீ பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரையும் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். முன்னாடியே ஆட் பண்ணிக்காதீங்க. இந்த டீ டிகாக்ஷன் ஓரளவு கொதிக்கட்டும். 2 நிமிஷமாவது கொதித்த பிறகு இப்போ அரைச்சி இந்த வாழைத்தண்டு பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது நல்லா திக்காகி வரும். அதுக்கப்புறமா தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இந்த டீ டிகாக்ஷன், வாழைத்தண்டு சாறு இதெல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் மாறி வரும். அதே மாதிரி இந்த தண்ணி கலர் மாறுறதோட நல்ல திக்காகவும் மாறும். நம்ம சேர்த்த ஒரு கிளாஸ் தண்ணி பார்த்திங்கன்னா அரை கிளாஸ் அளவு சுண்டி வரும். அந்த அளவு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் வச்சு ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். So chemical hair dye use பண்ணிவிட்டு நமக்கு உடனே ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அதை தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது அதில் சைடு எஃபெக்ட்ஸ் தான் வரும். அதில் இருக்கக்கூடிய அமோனியா, பிபிடி மாதிரியான கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ்லாம் நமக்கு இருக்கிற அந்த பிளாக் ஹேரையும் வெள்ளையாக மாற்ற தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கேல்ப்பும் ஹேர் ரூட்ஸும் ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் போகும். அதனால் நமக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் கிடைச்சாலும் நாளடைவில் நம்மளோட க்ரே ஹேரோட எண்ணிக்கை தான் அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் அதை ப்ரிவெண்ட் பண்ணிக்க நமக்கு டிலேயாக ரிசல்ட் கிடைச்சாலும் நேச்சுரலான பொருட்களை வச்சு இந்த மாதிரி ஹேர் டை ரெடி பண்ணி போடும்போது அது நம்ம எத்தனை தடவை ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணாலும் நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ரிசல்ட் நமக்கு தொடர்ச்சியாக யூஸ் பண்ணும்போது தான் ஒரு பெர்மனெண்ட்டாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து முடியல பிடிச்சாலுமே அது உடனே நம்ம ஷாம்பு போட்டுலாம் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் ஆக ஆரம்பிக்கும். கம்ப்ளீட்டாக அந்த கலர் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஹேர் டை திரும்ப அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது லாங் லாஸ்டிங்காக நிற்கும். எந்த ஒரு ஹேர் டையும் 6 மாதத்துக்கு மேலெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம முடி நேச்சுரலாகவே அந்த கலருக்கு திரும்பும். அடிக்கடி நீங்கள் ஹேர் டை போட வேண்டியதே இருக்காது. பட் பொறுமையாக நம்ம வந்து ரெகுலர் அப்ளிகேஷன் பண்ணும்போது தான் அந்த ரிசல்ட் தெரியும். இப்போ இந்த டிகாக்ஷன் பாருங்கள், நல்லா திக்காக ரெடியாகி வந்திருக்கு. இது ரொம்ப ஆறணுன்ட்டு அவசியம் இல்லை, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் போதே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து சில பவுடர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோம். இது ஓரளவு வெது வெதுப்பாக நல்லா வார்மாக இருக்கும் போது சேர்த்து கலந்துக்கிட்டோன்னா இந்த ஹேர் டைலேருந்து கலர் நல்லா எக்ஸ்ப்ரெஸ் ஆகும், நல்ல டார்க் ஷேட் கிடைக்கும். இப்போ இந்த சொல்யூஷனை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. மேலே இருக்க சக்கை தேவைப்படாது. இந்த டிகாக்ஷன், அதாவது இந்த லிக்விட் மட்டும் நமக்கு போதும். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு தனியாக ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இதுக்கு நீங்கள் இரும்பு கடாய் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பாத்திரமோ கிண்ணமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆட் பண்ணுறது 1 ஸ்பூன் திரிப்பலா சூரணம், திரிப்பலா பொடின்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு ஈஸியாகவே நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் இருக்குது. ஒரு வேளை கிடைக்கல இல்லை அப்படின்னா நீங்கள் கடுக்காய் பொடி 1 ஸ்பூன், நெல்லிக்காய் பொடி 1 ஸ்பூன் அந்த ரேஷியோவில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் ஹென்னா பவுடர், அதாவது மருதாணி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் ஹேர் ரொம்ப லாங்காக இருக்கும்னா நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக 3 ஸ்பூன் அவுரி இலை பொடி, அதாவது இண்டிகோ பவுடர் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் மருதாணி பொடிக்கு 3லேருந்து 4 ஸ்பூன் வரையும் நீங்கள் இண்டிகோ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். மருதாணியை விட இண்டிகோ பவுடர் எக்ஸ்ட்ரா இருக்கணும், அப்போ தான் நல்ல கலர் கிடைக்கும். இது உங்கள் முடியல, அதாவது கிரே ஹேரில் பிடிச்சி நல்ல பிளாக் ஷேடு கிடைக்கும். இந்த ரேஷியோவில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூணுமே ஒன்றா இந்த பவுடரை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சொல்யூஷன் இருக்குது இல்லைங்களா, வாழைத்தண்டு டிகாக்ஷன், அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கலந்துக்கோங்க. கட்டி கட்டியாக இல்லாத மாதிரி நல்லா வந்து ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக, திக் பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவு திக் கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். ரொம்ப திக்காக இருந்தாலும் ஹேரில் அப்ளை பண்ண கஷ்டமாக இருக்கும். ஸோ நல்லா கலந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சுருங்க.
அதுக்கப்புறமா உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த டிகாக்ஷன் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் போதே நம்ம ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம அவுரி பொடி ஆட் பண்ணுறதுனால ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். ஒரு 5 to 7 minutes மட்டும் மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் க்ளோஸ் பண்ணி ஒரு 7 மினிட்ஸ் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வந்து க்ளவுஸ் இல்லைன்னா ப்ரஷ் யூஸ் பண்ணியோ செப்ரேட்டாக முடியை பிரித்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா 1 ஹவர் வரையும் அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் 1.5 மணி நேரம் கூட விடலாம். ஹேர் வாஷ் பண்ணும்போது ப்ளெயினாக வெறும் தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டே முடியில் எண்ணெய் வச்சுக்கலாம். அதுக்கும் அடுத்த நாள், அதாவது செகண்ட் டே வந்து நீங்கள் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இண்டிகோ பவுடர் சேர்த்தா கொஞ்சம் ஹேர் ட்ரை ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இது கூட கொஞ்சமாக கற்றாழை ஜெல் வந்து சேர்த்துக்கலாம். ஆலிவேரா ஜெல் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது முடி வந்து சீக்கிரம் ட்ரை ஆகாது, நல்லா வந்து ஷைனிங்காக ஸ்மூத்தாகவும் இருக்கும். ஸோ இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா உங்கள் கிரே ஹேரில் பிடிச்சி ஃபர்ஸ்ட் டைமே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், நல்ல டார்க்காக மாறும். கண்டிப்பாக இதே ப்ராசஸில் யூஸ் பண்ணி பாருங்கள். அதிகமாக கிரே ஹேர் இருக்குன்றவங்க ஒரு 2லேருந்து 3 தடவை கண்டினியூ பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறமா ஒரு மாதத்துக்கு மேலே கூட இந்த கலர் நல்லா பிடிச்சிருக்கும். ஸோ எவ்வளோ வெள்ளை முடிகள் இருந்தாலுமே கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் தெரியும். எல்லா வெள்ளை முடிகளும் மறைஞ்சு நல்ல கருகருன்னு மாறும். இந்த ஹேர் டை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரையும் JD Nice Day சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.